Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர், மூத்த அரசியல்வாதி தோழர் கனகராஜ் அவர்கள். தோழர் வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் ஏற்கனவே தனி நீதிபதி ஒரு உத்தரவு போட்டார், அங்கே தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி புதிய இடத்துல. இப்போ தமிழக அரசுனுடைய மேல்முறையீடு, அதில் வந்து தனி நீதிபதியினுடைய உத்தரவு சரிதான், அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்கு. தமிழகத்தில் பல்வேறு இடங்கள், குறிப்பாக வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்த சுசீந்திரம் அந்த தேர் விழாவில் வீர சவார்கர் வாழ்க அப்படின்னு சொல்லி கோஷம் எழுப்புறாங்க. அந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடிய கருங்கல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மலையில் எந்த ஆதாரமும் இல்லை, ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. இதே சுவாமிநாதன் அவர்கள் அந்த மலையில் வந்து முருகன் சிலையை வைக்கணும். இப்போ சுற்றி நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஒரு இந்து சமயத்தினுடைய அத்தனை விஷயங்களையும் கொண்டு வந்து நாங்கள் இந்த மக்களுக்கான ஒரு அரசாட்சியை தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த பிளவுவாதத்தை தூண்டக்கூடிய வேலை தொடர்ந்து செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. புதுசாக இந்த முருகனை கையில் எடுத்து ஒரு அரசியலை வந்து இங்கே நடத்திட்டு இருக்கிறாங்க. எப்படி பார்க்க?
முதல்ல வந்து நீங்கள் இந்து சமயம் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணீங்க, பயன்படுத்துனீங்க.
ம் ம்
அதல்ல, இந்து சமயத்திற்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கங்க.
ம் ம்
நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிற்கு ஆலயங்களுக்கு சொந்தமான சொத்துக்களை வச்சிருந்த ஆட்கள் யார் அப்படின்னா பிஜேபி, இந்து முன்னணி, இந்து மகாசபா, இந்த மாதிரியான அமைப்புகளை சார்ந்தவர்கள்.
ம் ஆ
நூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்து இங்கே கடலூர் மாவட்டத்தில், திருவண்ணாமலையில் ஐம்பது கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்து.
ம் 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 ம்
இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள்.
ம்
அவங்க அவங்க கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க.
ம்
இப்போ இந்த அரசாங்கம் வந்த பிறகு மீட்டது. நீங்கள் சேகர்பாபு மேலே ஏன் அவ்வளவு கோபம் அப்படின்னு சொன்னால், சுசீந்திரம் கோயிலுக்கு சொந்தமான இடத்தையும் பிடிச்சு வச்சிருந்தாங்க.
ம் ஓ
அதையும் கோர்ட்டுக்கு போய் அதை மீட்டு எடுத்துட்டாரு. கோபம் வருது.
ம் ம்
கெட்ட வார்த்தை சொல்லி திட்டாருன்னு பேசிட்டு இருக்காங்க. கெட்ட வார்த்தையே பெரிய கெட்ட வார்த்தை, இங்கே சொன்னதுலேயே மிக மோசமான கெட்ட வார்த்தை வீர சாவர்கர் வாழ்கங்கிறது தான்.
ம்
அது என்ன கோயில் திருவிழாவில் இதே விஷயத்த நாளைக்கு நரேந்திர மோடி வரும்போது நீங்கள் வந்து பெரியார் வாழ்க அல்லது மார்க்ஸ் வாழ்க, அம்பேத்கர் வாழ்கன்னு கோஷம் போட்டால் இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க?
ம் ம் ம்
ஒரு கோயில் நிகழ்ச்சியில், ஒரு சமய நிகழ்ச்சியில், ஆன்மீக நிகழ்ச்சியில் இப்படி அரசியல் பேசிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
சுசீந்திரம் கோயிலுக்கும் ஜெய் ஸ்ரீராமுக்கும் என்ன சம்பந்தம்?
ம்
சுசீந்திரம் கோயிலுக்கும் சாவர்கருக்கும் என்ன சம்பந்தம்?
அப்ப என்ன பிரச்சனைனா, இவர்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. கோயில் என்பது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருப்பதால் அதை வைத்து சுரண்டுகிற வேலையை இவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அது ஊருக்கு ஒன்று தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ நீங்க விநாயகர் வழிபாடு என்பதை பின்னால தான் இங்கே கொண்டு வராங்க. அதை அதை வச்சு ஒரு கலவரம்லாம் நடத்துனாங்க திருவல்லிக்கேணியில், மற்ற இடங்கள்ல எல்லாம் நடத்துனாங்க. அது இன்னும் முத்துப்பேட்டை, நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, இப்படி பல இடங்கள்லாம் நடத்துனாங்க. அது பெரிய அளவுக்கு டேக் ஆஃப் ஆகலை அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு பின்னால் லோக்கலில் இருக்கக்கூடிய நீங்கள் பகவதி அம்மன் கோயில் மாதிரி அதை முன்வைத்து நடத்துனாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வரல அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் ரொம்ப ரிசர்ச் பண்ணுவாங்க. நீங்கள் ஒன்றை தெரிஞ்சுக்கங்க, ஆயிரத்தி ஐநூற்றி பதினொன்றில் பாபர் மசூதி கட்டப்படுது. பதினாறாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில். பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் ஒருத்தர் கோர்ட்டுக்கு போகிறார். இங்கே இதில் குறிப்பாக ஆர்எஸ்எஸ்னுடைய முதல் தலைவர் ஒரு இடத்தில் கூட பாபர் மசூதி தான் ராமர் பிறந்த இடம் என்று பேசியதே கிடையாது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை அந்த பொறுப்பில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து முப்பத்தி மூன்று வருடம் மிக நீண்ட காலம் அந்த பொறுப்பில் இருந்தவர் அந்த அமைப்புக்கு குருஜி என்று சொல்லப்படுகிற கோல்வால்கர். அவர் ஒரு இடத்துல கூட அப்படி பேசுனது கிடையாது. இஸ்லாமியர்களை எல்லாம் இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்றெல்லாம் பேசியிருக்கார். ஆனால் எந்த இடத்துலையும் அப்படி பேசுனது கிடையாது. சாவர்கர் அவர் அவர் தான் இவங்களுக்கு, அவர் சொன்ன இந்துத்துவா தான் இவங்களுடைய ஐடியாலஜியாக இருக்கு. அவரும் எந்த இடத்துல அறுபத்தாறில் அவர் இறக்குற வரைக்கும் அதை பற்றி பேசுனது கிடையாது. ஆனால் திடீர்னு ராமரை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிளப்பி ராமர்னு கொண்டு வந்து வச்சாங்க. அடுத்து வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கொல்கத்தாவுக்கு போனால் அங்கே வந்து எந்த கடவுளை அவங்க முன்னெடுக்கிறாங்க? அங்கே வந்து காளியை முன்னெடுக்காங்க, காளி அல்லது துர்க்கை என்று முன்னெடுக்கிறாங்க. ஜார்க்கண்ட் மாதிரியான இடங்கள்ல போய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிர்சா முண்டா, நீங்கள் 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 பழங்குடி மக்களுடைய தலைவர் அப்படின்னு முன்னெடுக்கிறாங்க. இங்கே சவுத்தில் எதை முன்னெடுக்கலாம்னு பார்த்து முருகனை முன்னெடுக்கிறாங்க. ப்ராப்ளம் என்னன்னா இவங்களுக்கு கொண்டாடு ரெண்டு விஷயம் அதில் முக்கியமானது. ஒன்று, இவர்களுக்கு ஆன் their own அவர்களுடைய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு அதன் காரணமாக தியாகம் செய்தவர் மிகப்பெரிய தலைவர் யாரையும் கொண்டாடப்படுவதற்கான ஆட்கள் என்பது அவர்கள் வரலாற்றில் இல்லை.
இல்லை.
எனவே மற்றதை சுவீகரிக்கணும்னு பார்க்குறாங்க. அதில் தான் தமிழ்நாட்டில் வெள்ளை பரங்கியை துறையென்ற காலமும் போச்சேன்னு சொன்னவன் பாரதி. வெள்ளை பரங்கிதை கிட்ட பென்ஷன் வாங்குறது, ஓய்வூதியம் வாங்குவதே எங்களுடைய கடமை என்று இருந்தவர்கள் ஆர்எஸ்எஸ். இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஒற்றுமை இருக்க முடியும்? அவன் பிரெஞ்சு போலீஸும் அவனை விரட்டுது, பிரிட்டிஷ் போலீஸும் விரட்டினது. மனுஸ்மிருதிக்கு எதிராக ஒரு போரை தொடுத்தவன்.
பாப்பானை வெள்ளை இது அவர் வந்து எல்லாரும் சமம் என்பதை சொன்னவர். பாப்பானை ஐயன் என்ற காலமும் போச்சே, வெள்ளை பரங்கியை துறை என்ற காலமும் போச்சேன்னு சொல்றார். இது ரெண்டையும் ஆதிக்கத்தினுடைய ஒரு குறியீடாக வைத்தவர். ஆனால் நீங்கள் மனுஸ்மிருதி, மக்களை பிரிக்கிற மனுஸ்மிருதியை நீங்கள் வைத்துக்கொண்டு கொண்டாடுகிறவர்கள் நீங்கள். எனவே அவங்களுக்கு ஒன்று அது. ரெண்டாவது வந்து அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, அவங்களுடைய சமூக பொருளாதார கொள்கைகள் மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதது. மனிதர்களுக்குள் ஏற்றத்தாழ்வு, பாலினத்திற்குள் ஏற்றத்தாழ்வு, ஏழை பணக்காரன் என்பதை நியாயம் என்று சொல்வது. நீங்கள் வந்து நீங்கள் சாதாரண ஏழைகளுக்கு தட்டில் சோறு விழ வேண்டுமென்றால் அவர்கள் பாக்கெட்டில் பணம் விழ வேண்டும். அதற்கான திட்டம் தான் நூறு நாள் வேலை திட்டம்.
திட்டங்களை ம்
அந்த திட்டத்துக்கு நீங்கள் பத ரெண்டாயிரத்தி அஞ்சிலிருந்து இருபது ஆண்டு காலத்திலும் அவ்வளவு தொகை ஒதுக்கப்பட்டதில்லை. ஆனால் நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு மட்டும் பதினெட்டு லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு
பெருமுதலாளிகளுக்கு.
பெருமுதலாளி. எனவே அவங்களுக்கு ஆதரவான கொள்கைகளை வைத்துக்கொண்டு அவங்க மக்களிடம் போக முடியும். மூணாவது, மக்களுக்கு கடவுளின் மேல் ஒரு மிகப்பெரிய பிடிப்பு இருக்கு, அதாவது மத நம்பிக்கை இருக்கு.
ம்
இந்த மத நம்பிக்கையை மத வெறியாக மாற்றி விடுவது ஈஸின்னு அவங்க பார்க்குறாங்க. அதர்வைஸ் அவங்க வேலை வாய்ப்பு, விலைவாசி, வீடு வேணும், நிலம் வேணும், பாதுகாப்பு வேணும், இதை பற்றி பேசவே மாட்டாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுனா நீங்கள் கடவுள்னு வச்சுக்கலாம்ல. இதில் தான் அவங்க இந்திய நாடு முழுவதும் ஒரு கலவரத்துக்கு ஒரு திட்டம் வைத்திருக்கிறாங்க. அந்த திட்டத்தின் ஒரு பகுதியை தமிழ்நாட்டில் வைப்பதற்காக நீங்கள் ஒன்று தெரிஞ்சுங்க, சபரிமலை இஷ்யூவில் கூட அனைத்து பெண்களையும் அனுமதிக்கணும்னு கோர்ட்டுக்கு போனது இடதுசாரி அமைப்புகள் இல்லை, ஆர்எஸ்எஸ் ஆதரவு ஆட்கள் தான்.
ம் ம் ம்
அந்த ஒரு படத்தில் ரகுவரன் ஒரு வசனம் பேசுவார்ல, இவரே கொண்டு வைப்பாராம், இவரே கொண்டு போய் எடுப்பாரான்னு. இவங்க தான் அதை ஆரம்பிப்பாங்க. அமல்படுத்தணும்னு போகும்போது என்ன சொல்லுவாங்க, அது எப்படி நீ அரசாங்கம் அமல்படுத்தலாம்? ஏன்னா அமல்படுத்துகிற இடத்துல அரசாங்கம் தான் இருக்கும், இவங்க அரசாங்கம் இருக்காது, வேற ஒரு அரசாங்கம். அப்போ அதுக்கு எதிராக போர் தொடுப்பதற்கு அவங்க
ஒரு கலகத்தை உருவாக்குறதுக்கு.
உருவாக்குறதுக்கு இப்போ அவங்க தமிழ்நாட்டில் நூற்றி எழுபத்தஞ்சு இடங்களை குறிவைத்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக மூன்று இடங்களை அவர்கள் குறிவைத்து செயல்படுறாங்க. ஒன்று திண்டுக்கல், திண்டுக்கல்ல அந்த இது பெருமாள் கோயில் பட்டியல இங்கே தான். இன்னொன்று ஏற்கனவே அவங்க சொன்ன திருப்பரங்குன்றம். மூணாவது நீங்கள் பைங்குளம் பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய மயிலாடும்பாறை.
ஆமாம்.
இந்த மூணுலையுமே அவங்க என்ன வைக்கிறாங்கன்னா நீதிமன்றத்தை துணை கிளைக்கிறார்கள். நீதிமன்றம் என்கிற பெயரில் இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே வந்திருக்கு. இந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே நீங்கள் வந்து இதெல்லாம் அடக்க முடியாதா உங்களால்?
ம்
வெக்கமாக இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய கட்டுப்பாட்டிற்குள் தான் மணிப்பூர் இருக்கிறது.
ம்
ரெண்டரை வருஷமாக ஒன்றும் அசைக்க முடியலையே, ஏன் அசைக்க முடியல? இந்த கேள்வி அங்கே கேளுங்க. அது ஒரு நீதிமன்ற உத்தரவின் காரணமாக தானே வந்தது.
ஆமாம்.
எனவே இதை காப்பாற்றுகிற பொறுப்பு அரசுக்கு இருக்கு. எனவே நான் நீதிமன்றம் நான் சொன்னதை அமல்படுத்து, எக்கேடு கெட்டாலும் போ, என்ன செஞ்சிருக்கணும் நீங்கள்? ரெண்டரை வருஷம் இது இப்படி போட்டதுக்கு காரணமான இல்லை. இந்த விஷயத்துல கூட மூன்று நீதிபதிகள் சொன்ன பிறகும் கூட ஒரு நீதிபதியாக நீங்க எப்படி சொல்ல முடியும்? ரெண்டு நீதிபதியாக எப்படி சொல்ல முடியும்? அவர் என்ன சொல்றாரு? ஆமா, இந்த இடத்தில் விளக்கேற்றுவது ஆகம விதிகளுக்கு புறம்பானது என்று அரசும் கோயில் நிர்வாகமும் நிரூபிக்கவில்லை. யார் அதை நிரூபிக்கணும்? இது ஆகம விதிக்கு உட்பட்டதுதான் சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கு? இந்த போட்டவங்களுக்கு தானே இருக்கு.
ஆமாம், வழக்கு போட்டவங்க.
ஏன் இப்போ அதை கேட்கல? அதாவது நீதிமன்றம் நீதிபதிகளுக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது அது இதெல்லாம் பேசுறாங்க. ஆனா நீங்க உள்நோக்கம் கற்பிப்பீங்களா? நீங்க நிர்வாகத்துக்கு அரசுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்களா? நான் சொல்றேன், நிச்சயமாக சங் பரிவாரினுடைய இந்த ஒட்டுமொத்த டிசைனின் ஒரு பகுதியாக, அந்த சங்கிலியின் ஒரு பகுதியாக சில நீதிபதிகளை அவர்கள் இணைக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதி தான் இதுன்னு நான் சொல்ல முடியும்.
இப்போ தொடர்ந்து தமிழகத்தில் இந்த அச்சுறுத்தல் இருக்குது. இப்போ சில பள்ளிக்கூடங்களில் இப்போ சமீபத்தில் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய சாகா, அங்கே துப்பாக்கி சுடுவதற்கான பயிற்சி, ஆயுத பயிற்சிகள் எல்லாம் கொடுக்கப்படுது அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்திருக்கு.
ஆர்எஸ்எஸ்.
தமிழக அரசினுடைய அந்த கரங்களை தாண்டி இந்த விங் வந்து செயல்பட்டுட்டு இருக்கா?
ஆமாம், அவங்க ரகசியமும் ச சரி ரகசியமாக செயல்படுவதும் சதித்திட்டம் தீட்டுவதும் ரெக்கார்டு இல்லாமல் பண்ணுறதும் அவங்களுடைய இயல்பான இது. இதை லோக்கலில் இருக்க எல்லாத்தையும் உணரச் செய்யவில்லை என்றால் உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம் ம்
நீங்கள் வந்து ஒரு குழந்தைகளுக்கு சிலம்பம் சொல்லி கொடுக்குறாங்க, ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்குறாங்க.
ஆ
என்ன ஒழுக்கம் சொல்லி கொடுத்தீங்க? ஏன்னா பொய் சொல்ல கற்றுக் கொடுத்துருக்கீங்க, பொய் சொல்ல கற்றுக் கொடுத்துருக்கீங்க, வெறுக்க கற்றுக் கொடுத்துருக்கீங்க, வன்முறையை நேசிக்க கற்றுக் கொடுத்துருக்கீங்க.
ம்
நாட்டை நேசிக்கிறதுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால், நாடு என்பது எல்லை கோடுகள் அல்ல. நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் துயரப்படுகிற போது, அவர்கள் கஷ்டப்படுகிற போது அவங்களுக்கான பாலிசி, அதாவது அவங்க எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா தனி மனிதர்களாக சில பேர் துயரப்பட்டாங்க நான் உதவி பண்ணேன்னு சொல்லுவோம்.
ம்
ஆனால் ஒரு பாலிசி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த துயரத்தையும் நீக்கிறதுக்கு உதவும். ஆனால் அதில் இவங்க தலையிடவே மாட்டாங்க, அதில் தலையிடவே மாட்டாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த ஏரியாவுக்குள்ள எவ்வளவு அடித்தாலும் சரி அதை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் நான் இந்த மாதிரி கனகராஜுக்கு உதவுனேன், இந்த சுப்பிரமணிக்கு உதவுனேன் அப்படின்னு நாலஞ்சா போட்டுக்கிட்டு இருக்கேன். அதர்வைஸ் இதை செய்ய வேண்டிய அரசாங்கம் இந்த கோட்பாடுகளுக்கு இணங்கி நிற்கணுங்கிறது இருக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போக மாட்டாங்க. எனவே அவங்களுடைய ராஜர் டிசைன் எங்கே போனாலும் சரி, வெறுப்பை விதைப்பதன் மூலமாக மட்டும்தான் அவர்கள் வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள்.
ம்.
தமிழ்நாடு அதற்கு இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும்.
இப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டங்கள், செயல்பாடுகள், இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி சாவர்கருடைய பேர். இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து இந்த மக்களுக்கு எதிரானதில்லை, ஆர்எஸ்எஸ் வந்து நல்ல ஒரு அமைப்பு. இப்போ நூறா ஆண்டு விழாவிலையும் ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் அதை தான் பேசுகிறாங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லி, இன்டர்நேஷ்னல் அளவிலேயே மிகச்சிறந்த அமைப்பு, அங்கேருந்து நல்ல பண்பும் கருத்துக்களும் தான் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த கொள்கைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் ஆர்எஸ்எஸ் நம்முடைய அமைப்பு தான், இந்துக்களுடைய அமைப்பு அப்படிங்கிற ஒரு பார்வையை உருவாக்கக்கூடிய எண்ணம் இதில் இருக்கு.
ஆமாம், அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்தியாவினுடைய வளர்ச்சியில் பொறாமைப்படுகிற நாடுகளும் ஆர்எஸ்எஸ்க்கு நிறையா உதவுறாங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன யோக்கியர்?
ம்.
நீங்கள் இருபது லட்சம் ரூபா அல்லது நீங்கள் பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கினா ஒருத்தர் வரி கட்டணும்.
ம்.
ஆனால் ஆர்எஸ்எஸ் இவ்வளோ பெரிய அமைப்புன்றாங்க, உலகத்திலேயே பெரிய அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க, என்ஜிஓன்னு.
ம். ம்.
ஆனால் அன்ரெஜிஸ்டர்டு என்ஜிஓ, மெம்பர்ஷிப் வச்சுருக்காரு.
ம். ம்.
பொய் பொய் சகலம் சகட்டு மேனிக்கு சொல்லுவாங்க, அவங்களை டிஃபெண்ட் பண்ணுறது சட்டப்படி பொய் சொல்கிறார்கள்.
சட்டப்படி போய் சொல்கிறது.
நீங்கள் வந்து வேற ஏதாவது சொன்னால் வெளிநாட்டிலேருந்து பணம் வாங்கியிருந்தா என்ன வரத்து வருவாங்க.
ம். ம்.
பிஜேபி வாங்கியிருந்தது, அவங்க பேரில் கேஸ் இருந்தது.
ம். ம்.
நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன பண்ணாருன்னா, அரசியல் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பின்னால் வெளிநாட்டிலேருந்து
நிதி சரி.
நிதி பெற்றிருந்தால் அது ஒன்றும் தப்பு இல்லைன்னு மாற்றினார்.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், கொலை குற்றம், நீங்கள் என்னையிலேருந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டீங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் இருந்து கொலை செஞ்சவங்கெல்லாம் குற்றவாளி இல்லைன்னு, அதானே இது.
ம். ம். ம்.
வெளிநாட்டில் இருந்து எவனாவது பணம் கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் அது தேசத்துக்கு விரோதமானது. ஆனால் பிஜேபி கொடுத்தான்னா நீங்கள் சட்டத்தையே மாற்றுவீங்க.
ம்.
இது அவங்களுடைய இரட்டை நிலைப்பாடு.
ம். ம்.
சரி, கோபால் கோட்சேயோட ஒரு பேட்டி இருக்கு. அவர் வந்து நாதுராம் கோட்சேயினுடைய சகோதரர்.
ம்.
அப்போ வந்து அவர் கடுமையாக அத்வானி அவரை நாதுராம் கோட்சே ஆர்எஸ்எஸ்ல இல்லைன்னு சொல்லும்போது கடுமையாக விமர்சிச்சிருப்பார்.
ம். ஆமாம்.
அவங்களுக்கு நேர்மை இல்லை.
ம்.
இன்ஃபேக்ட் நாங்கள் எல்லாரும் ஒரு குடும்பமாகத்தான் ஆர்எஸ்எஸ்ஸில் இருந்தோம், ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் தான் எங்கள் வாழ்க்கையை துவங்குச்சு.
ம். ம்.
நீங்கள் வந்து அந்த நேரத்தில் கோல்வால்கர் ரொம்ப நெருக்கடியில் இருந்தார், ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்டிருந்தது, அவங்கள மேலும் சிக்கலுக்கு உள்ளாக்க வேண்டாம் என்பதற்காக அவர் நான் ஆர்எஸ்எஸ்ல இல்லைன்னு சொன்னார்.
ஓ!
அது கோர்ட்லேருந்து இது ஃப்ரண்ட்லைன் பத்திரிகையில் பேட்டியாகவே வந்திருக்கு, கோபால் கோட்சேயோட பேட்டியாக வந்திருக்கு.
ம்.
எனவே உங்களுக்கு அந்த நேர்மை எப்போதுமே இருந்தது கிடையாது. என்ன அதனால அவங்க வந்து நீங்கள் ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கங்க, உலகத்தில் இருப்பதிலேயே மிக மிக மோசமான, ஆனால் அதே சமயத்தில் நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா அது ஆர்எஸ்எஸ் தான். அதுக்கு பல முகங்கள் உண்டு. அது திடீர்னு ரிசர்வேஷனா தேவையில்லையேன்னு சொல்லும், அது அப்பர் காஸ்ட்டை அட்ரஸ் பண்ணும்.
ஆமா.
திடீர்னு அது மாறி சொல்லும், இல்லை இல்லை அவர் சொன்னதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, தேவைப்படுகிற வரை இருக்கணும், தேவையில்லாத போது ஆட்டோமேட்டிக்காக அது போயிடும்.
<laughs> ஆமா.
மனுஷனுக்கு மனித குரங்கிலிருந்து மனிதன் வந்தான், ஏன் குரங்குக்கு வாழ தேவையில்லாமல் போச்சு? கை நடப்பதற்கான தேவை முன்னங்கால் ரெண்டுக்கும் இல்லாத போது அது கைகளாக மாறியது, அது இல்லாமல் போயிடும் ஆக்சுவலாக.
ம், ம், ம்.
எனவே தேவைப்படும் வரை தேவைப்படும் வரை தான் அது இருக்குமே, அதை நீ நீ என்ன சொல்றது ஆக்சுவலாக.
ம், ம்.
அப்படி பேசுவாங்க, மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
திடீர்னு இவர் சொல்வார், இந்தியாவில் பிறந்தவர்கள் எல்லாம் இந்துக்கள் தான் சொல்வார். ஆனால் அந்த பக்கம் போய் என்ன சொல்வார்னா, இந்துத்துவ கொள்கைகளுக்கு உட்பட்டு நடந்தா தான், அதை இந்துத்துவ கொள்கைன்னு சொல்ல மாட்டார்.
ம், ம். புரியுது.
அந்த அதில் இருக்கக்கூடிய என்ன கிரைட்டீரியாலாம் சொல்கிறாங்களோ அதுக்குள்ளே இருக்கிறவங்க தான் இந்துக்கள்னு சொல்வார். இது அவங்களுடைய அதாவது என்ன ஏமாற்றுத்தனத்தினுடைய உச்சம் அது.
ம்.
அதை எப்போதுமே நீங்கள் பார்க்க முடியும். அதை தமிழ்நாட்டில் நிறைவேற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க மிக கடுமையாக. தமிழக மக்களிடம் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு. அரசியல் கட்சிகள் தானாக இவங்களை ஃபைட் பண்ண முடியாது.
புரியுது.
நம்ம ஒன் டு ஒன் அவங்களோட பேச வேண்டிய அவசியம் இருக்குது சாதாரண மக்கள்கிட்ட. இவங்களை நிறைய பேர் என்னன்னா திடீர்னு பார்த்தா இவங்க எல்லாம் காவி உடை போட்டுப்பாங்க.
மக்கள் தான். ம். ம், ம்.
சி காவி உடை போட்டவர்கள் எல்லாம் தவறு கிடையாது.
ம்.
ஆனால் தவறு செய்வதற்காக காவி உடை உடுத்துகிறவர்கள் சங் பரிவாரத்தை சேர்ந்தவர்கள். நீங்க அதை சொன்னோன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, காவியவே ரொம்ப அவமானப்படுத்திட்டான் அப்படின்னு. காவி உடை உடுத்தியவர்கள் இருந்தது அவங்க கடைப்பிடிக்கிற ஒழுக்கம் மாதிரி இல்லாததைத்தான் நம்ம விமர்சிக்கிறோம். உடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, காவியவே விமர்சிச்சுட்டாங்க, துறவரத்தையே விமர்சிச்சுட்டாங்கன்னு வருவாங்க.
எல்லாரையும் ஒட்டுமொத்தமா.
இந்த மாதிரி அவங்க ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நீங்கள் இந்த விஷயத்தில் பி ஆர்எஸ்எஸ் தப்பு பண்ணுது இந்த அப்படி கிடையாது, ஆர்எஸ்எஸ்ஸே தப்பு தான் சொல்லணும். ஆர்எஸ்எஸ் நீங்கள் அதை அதனுடைய வரலாறு முழுக்க நீங்கள் முழுக்க எடுத்து பாருங்கள்.
அதனுடைய ஜெனட்டிக் வேர்கள்.
திடீர்னு வந்து தேசிய கீதம் பாடலை அப்படின்னு சொன்னால் தேட்டரில் எந்திரிச்சு நிற்கணும்னு அடித்தான்.
ம். ம், ம்.
இப்போ தேசிய கீதமாக எது இருந்திருக்கணும்னு பேசுகிறாங்க, வந்தே மாதரம் இருந்திருக்கணும்னு பேசுகிறாங்க.
ஆமா.
ஒரு காலத்திலையும் தேசிய கீதம் என்பதை மதித்தவர்களே கிடையாது. அப்போ அன்னைக்கு பார்த்தா ஓ, தேசிய கீதம் ரொம்ப மதிக்கிறாங்க போல இருக்குன்னு தெரியும்.
ம் ம்
ஆனால் அவன் என்ன பண்ணுறான், வந்தே மாதரம் இருக்கணுங்கிறதுக்காக முதல்ல அதை சொன்னான். இப்போ அதை பல பேரும் மறந்துட்டாங்க.
ம்
வந்தே மாதரம் இருக்கணுமா இல்லையான்னு மட்டும் பேசிகிட்டு இருக்கோம். மூவர்ண கொடியை ஏற்கவும் மாட்டோம் மதிக்கவும் மாட்டோம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் முப்பதாம் தேதியிட்ட ஆர்கனைசர் பத்திரிகையில் எழுதிட்டு இப்போ கொடியை நாங்கள் வந்து அது எழுபத்தஞ்சாவது சுதந்திர தினம் கொடியை எல்லா இடத்துலையும் ஏற்று, அது என்ன மலினப்படுத்துவது.
ஆமாம், ஏற்றணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த கொடிக்கு ஒரு மரியாதை இருந்தது. இவன் பிஜேபி கொடியில் கம்பத்தில் பாதியில் நட்டுருக்கான். ஒரு இடத்துல ஒரு ஒரு நீங்கள் கம்பத்தில் நட்டீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் எந்த கொடியை வேணாலும் ஏற்றிக்கலாம்.
ஆமாம் ம்
ஆனால் அதை விட உயரம் கம்மியான இடத்தில் எது இருக்கக்கூடாது, தேசிய கொடி பரவக்கூடாது. அதை மலினப்படுத்துவது. உங்களுக்கு சாதாரணமாக பார்த்தா பரவாயில்லையே, தெருமுழுக்க ஏற்ற சொல்கிறாங்க.
ஏற்றிருக்காங்கன்ற.
நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மூவர்ண கொடியை ஏற்கவும் மாட்டோம் மதிக்கவும் மாட்டோங்கிறதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா தான் இது மலினப்படுத்துவது என்று உங்களுக்கு தெரியும். எனவே அவங்கள் அவங்களிடம் நேர்மையை எதிர்பார்க்க முடியாது. எனவே அவங்க தவறாக சொல்லித்தான் இதை பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, எந்த கோயிலையும் எதுவும் செய்யக்கூடாது. அந்த ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ் பக்கத்தில் இருந்த நூற்றி நாற்பது வருஷம் பழமையான கோயிலை எதுக்கு இடிச்சிங்க?
ஆமாம், கார் பார்க்கிங் வேணும்.
ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துக்கு வர்ற ஆளை உங்கள் வாகனத்தை நிறுத்தணுங்கிறதுக்காக கோயிலை இடிப்பாங்க. ஆனால் மற்றவனுக்கு இதில் கோயிலை இடிச்சிட்டாங்க அப்படின்னு கலவரத்தை உருவாங்க.
ம்
பல இடங்களில் நான் திரும்பவும் சொல்கிறது தான், கிராமத்தில் சாதாரணமாக ஏமாற்றுக்காரர்களை என்ன சொல்லுவாங்கன்னா, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தளவில் பெருமாள் கோயிலை இடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா தான் இவன் ராமாயணமே படிப்பான். ஏன்னா இவனுக்கு ராமாயணத்துக்கும் இவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதனுடைய ஒரு விளைவு தான்.
தொடர்ந்து பேசுவோம் தோழர். உங்களுடைய நேரம், கருத்துக்கள் எல்லாவற்றுக்கும் மிக்க நன்றி.